நல்லோர் இணக்கம் நாடு வளர்ந்திட எதிர்க்கட்சி சொந்தக்காரர்கள் அனைவருக்கும் மாலை வணக்கங்க. இன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் நிலவரமும் தற்போது அரசியல் கட்சிகளின் கூட்டணியின் நிலவரம் பற்றியும் பார்ப்போம். இணைந்திருப்போம் எதிர்க்கட்சியுடன்.
எதிர்க்கட்சிகள்
ஏங்க, நாட்டில் எல்லாமே ஆளுங்கட்சி தவிர்த்து மீதி எதிர்க்கட்சி தான். நாட்டில் எல்லாமே எதிர்க்கட்சி.
எதிரி கட்சியாக பார்க்காதீர்கள், எதிர்க்கட்சியாக பாருங்கள்.
எதிர்க்கட்சியாக
இந்த எதிர்க்கட்சி இருக்கான்ல.
அடுத்த வருடம் நடக்கவிருக்கும் சட்டமன்ற தேர்தலிலே பல கட்சி கூட்டணிகள் இந்த பக்கமும் அந்த பக்கமும் எந்த பக்கம் போவது என்று தெரியாமல் பல டீலிங்களும் பல பொட்டிகளும் கைமாறிக்கொண்டிருக்கின்றன. ஏற்கனவே பாரதிய ஜனதா முன்னாள் தலைவர் கே annamalai அவர்கள் சில மாதங்களில் அக்டோபர் நவம்பர் மாதம் முடிந்தவுடன் தனியாக கட்சி ஆரம்பிக்கிறார் என்றும், இன்னொரு பக்கம் பாட்டாளி மக்கள் கட்சி ராமதாஸ் ஐயாவுக்கும் மகன் அன்புமணி ராமதாஸ் ஐயாவுக்கும் உரசல் ஏற்பட்டு கட்சி ஒரு திருச்சங்கலையில் குழப்பம் ஏற்பட்டு திருச்சங்கலை ஏற்படாமல் ஒரு தெளிவில்லாமல் கட்சி இரண்டு கட்சியிலும் சென்று கொண்டிருக்கிற நிலையும், அப்படி இந்த பக்கம் வந்தால் திமுக கூட்டணியில் அனைத்து கூட்டணி கட்சிகளும் நான்கு வருடங்களாக எந்த போராட்டம் பண்ணாமல் அமைதியாக காக்கின்றன. எந்த கட்சி கூட வேணால் கூட்டணி வைங்க, வேணாம்னு சொல்லலை. ஆனால் மக்கள் பிரச்சனையை ஒரு மாவட்ட பிரச்சனையை நடந்தால் ஒரு போராட்டமோ ஒரு மக்களுக்காக ஆதரவாக ஒரு குரலோ இருப்பதுக்கு தான் ஒரு கட்சி ஆரம்பிக்கிறது. அரசியலுக்கு வருவதே அந்த நோக்கத்துக்காகத்தான். ஆனால் இந்த thrumavalavan, வைகோ, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பல கட்சிகள், திமுக கட்சிகள் எதுவுமே பேசுவதில்லை. கடந்த நான்கு வருடங்களாக பொட்டி பாம்பாட்டாக அப்படியே பொட்டியை வாங்கி கொண்டு படுத்து கொண்டிருக்கின்றன. திமுக கூட்டணி கட்சிகள் அனைத்துமே பல சம்பவங்களை எடுத்துக்காட்டு சொல்லலாம். பல அஜித்குமார் கொலை வழக்கு, அண்ணா பல்கலைக்கழக வழக்கு, இப்படி கல நான்கு வருடமாக எந்த பிரச்சனையுமே இல்லையா தமிழ்நாட்டில்? சொல்லுங்கள். கூட்டணி போய் சேருங்க. எந்த கட்சி கூட வேணால் போ, திமுக போங்க, நாளைக்கு எடப்பாடி கூட போங்க, ஆறு கூட வேணால் போங்க. அதை பற்றி ஏன் நம்ம பேசுவோம்? மக்கள் பிரச்சனையை பேசுறதுக்கு தான் ஒரு கட்சி தனியாக கட்சி ஆரம்பித்து நீங்கள் பதிவு பண்ணி நடத்திட்டு இருக்கிறீங்க. அந்த மக்கள் பிரச்சனையை பேசுனீங்கன்னா அப்புறம் எதுக்கு நீங்கள் கட்சி நடத்துறது? கட்சியை கலைச்சிட்டு கம்மன்னு போயிடலாம்ல. thrumavalavan திடீர்னு ஒரு ஞானம் வந்த போது அவருடைய சரித்திரமும் அவருடைய ஈழப் போராட்டமும் யாருக்குமே தமிழ்நாட்டிலே தற்போதைய தகவல் இல்லை. ஏன்னா இலங்கையில் பிரபாகரன் ஈழப் போராட்டம் நடத்தும் போது thrumavalavan தான் அழைத்து அடிக்கடி சில சம்பவங்களை பகிர்ந்து கொள்வோம். அந்த நிலை புலிகளுக்கு ஆதரவாக பல மாநாட்டை வெற்றிகரமாக நடத்தியவர்கள் thrumavalavan. அவ்வளவு திருமாவளவனுக்கு இன்று திமுகவுக்கு திமுக சுமக்கும் பாவங்களை கழுவி அந்த கூட்டணியிலே அனைத்தையும் தாங்கிக் கொண்டிருக்கிறார். திமுக கூட்டணியில் உள்ள பல பிரச்சனைகளையும் thrumavalavan தலையிலே தாங்கிக் கொள்வது வேதனையாக உள்ளது. ஆகவே thrumavalavan எஞ்சிய ஒரு இடத்திலாவது மக்கள் பிரச்சனையை கண்டிப்பாக பேச வேண்டும் என்ற நேரத்தில் கேட்டுக்கொண்டு, இந்த தேர்தல் நிலவுகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் படு குப்பையாக சென்று கொண்டிருக்கின்றன. இன்னும் ஒரு எட்டு மாதம் ஏழு மாதம் இருக்கின்றன. இப்போதே அரசியல் நிகழ்வுகள் படு குப்பையாகவும் படு சில்லறைத்தனமாகவும் சென்று கொண்டிருக்கின்றன. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மக்கள் பணத்துக்குத்தான் ஓட்டு போட வேண்டும் என்று ஒரு சில நிலையில் இருந்திருக்கிறார்கள். பணம் போன எலெக்ஷன்லாம் பார்த்தீங்கன்னா பணம் வாங்கினா கரெக்டாக நம்ம ஆளுங்க ஓட்டு போட்டுருவாங்க. ஆனால் இப்போது எல்லா பக்கமும் பணத்தை வாங்கிட்டு எவனுக்கு போடுவோன்னே தெரிய மாட்டேங்குது. அந்த சூழ்நிலை தான் தற்போது அரசியலில் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. இந்த நிலையிலே ஆளுங்கட்சி திமுக பிரமுகர்கள், சாதாரண நிர்வாகிகள், ஒரு சாதாரண நிர்வாகிகள், எனக்கு தெரிஞ்ச நிர்வாகிகளே இந்த தடவை நாங்கள் தான் இங்கே பார்க்க வேண்டியதில்லை, நாங்கள் உறுதியை எந்த கட்சியும் வராது, திமுக தான் வரும்னு அடித்து சொல்கிறாங்க. ஏன்னா பணம் கொடுத்துட்டு மக்கள் கடைசி பணம் தான் பேசுகிறது, யூடியூப்பில் நீங்கள் பேசுகிறது, இதெல்லாம் மக்களுக்கு எந்த இதுவும் சென்றடையாது. கடைசியில் முன்ன ஒரு வாரத்துக்கு மேலே பணம் எங்கே கொடுக்குறாங்களோ அவங்க தான் ஜெயிப்பாங்க. திமுகவின் எங்களுடைய வெற்றி நிர்ணயிக்கப்பட்டு விட்டது, திமுக தான் வெற்றி பெறும் என்று திமுக நிர்வாகிகள், என்னுடைய நண்பர்கள் எல்லாம், என் நண்பர்கள் பல பேர் திமுக இருக்கிறாங்க, அவங்கெல்லாம் அடித்து சொல்கிறாங்க திமுக தருவோம்னு. இந்த நிலை இப்படி இருக்கிறது. மக்களுக்கு எதுவுமே செய்ய வேண்டியதில்லை. தேர்தல் சமயத்தில் வந்து ஒரு வாரத்துக்கு முன்னால் பணம் கொடுத்தால் போதும் என்ற நிலைமைதான் தற்போது தமிழக அரசியலே நடைபெறுகிறது. இது நிர்வகிக்க வழியிலே ஒரு இரண்டு மாதங்களுக்கு முன்னேங்க நான் கேரளா திருச்சூர் போயிட்டு நான் வந்துட்டு இருக்கும்போது ஒரு பையன் பக்கத்தில் ஏறினானுங்க. ஒரு பையன் ஏறி ட்ரெயினில் உட்காந்தானுங்க. அப்புறம் பேசிட்டு வந்தான். பேசிட்டு வரும்போது நீங்கள் எந்த ஊர்னு கேட்டானுங்க. நான் தமிழ்நாடுன்னு சொன்ன முறைக்கு, என்னங்க தமிழ்நாட்டில் பணம் கொடுத்தா பூராமே விலைக்கு வாங்கிக்கலாம் உங்கள் நாட்டில், என்னங்க நூறுரூவா இரநூறுவாய்க்கு பணத்தை வாங்கிட்டு உங்கள் ஆளுகெல்லாம் ஓட்டை போட்டுக்கிறாங்க ஓ அப்படின்னு அந்த பதினேழு வயசு பையன் என்னை கேட்டான். எனக்கே தமிழ்நாடு ஏன்டா தமிழ்நாடுன்னு சொன்னானு கேவலமாக போச்சு. ஏன்டா தமிழ்நாடு நம்ம அந்த பையன் கிட்ட சொன்னோன்னு, ஏன்னா அந்த பையன் கேரளாவில் எப்படின்னு சொல்கிறாங்க, பணத்தை கொடுத்தா உங்கள் நாட்டில் எல்லாமே வாங்க முடியும், வாங்கிடலாம், இங்கெல்லாம் கேரளாவில் அப்படி வாங்க முடியாதுங்க அப்படின்னு அந்த பையன் சொல்கிறேன். இந்த நிலைதான் தமிழக அரசியலே படு குப்பையாக படு மொக்கையாக சென்று கொண்டிருக்கிறது என்று கூறிக்கொண்டு தமிழக அரசியலில் மேலும் பல ச சம்பவங்களை நீங்கள் தெரிவிக்க வேண்டுமென்றால் எங்களுடைய எதிர்க்கட்சி சேனல்.
அவ்வளவுதான் காட்ட முடியும், அதுக்கு மேல காட்ட முடியாது. மத்த கம்பெனிகள் காட்டலாம், ஆனா எங்க கம்பெனி காட்ட.
எதிர்க்கட்சிகள்
ஏங்க, நாட்டில் எல்லாமே ஆளுங்கட்சி தவிர்த்து மீத எதிர்க்கட்சி தான். நாட்டில் எல்லாமே எதிர்க்கட்சி.
எதிரி கட்சியாக பார்க்காதீர்கள், எதிர்க்கட்சியாக பாருங்கள்.
எதிர்க்கட்சியாக அவர்.
இந்த எதிர்க்கட்சி இருக்கான்ல.